அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ரோஜா கிச்சனில் முறுக்கு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பாருங்க முறுக்கு மாவு. இது ஒரு படி பச்சரிசியில் 50 பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டு வர சொன்னேன். 50 பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைக்க சொல்லியாச்சு. இடியப்ப மாவு மாதிரி அரைக்க சொல்லியிருக்கேன். இப்போ இதை எடுத்துப்போம். 3 டப்பா எடுத்துக்கலாம். இதால் 3 டம்ளர் எடுத்துக்கிறேன். இதை எடுத்தாச்சு. இப்போ மாவு இது கூட இப்போ என்ன சேர்க்கலான்னா 50 கிராம் வனஸ்பதி கொஞ்சம் ஒன்று கரண்டியில் ஊற்றிக்கிறேன். இவ்வளோ தான், அதுக்கு மேலே வேணாம். இந்த அடுப்பில் நல்லா சூடு பண்ணிப்போம். நல்லா சூடாகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூடாக இதில் ஊற்றிடுறேன். இப்போ சூட்டோட பறக்க பறக்க அப்படியே பிசைஞ்சு விட்டுருவோம். உப்பு கல் உப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு டம்ளரில் போட்டு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு நல்லா கரைச்சி விடுவோம். உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, முறுக்குக்கு தேவையான அளவில் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போ தண்ணி விட்டு பிசைவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை முறுக்குக்கு எல்லாம் ஓமம், சீரகம் இதெல்லாம் எது வேணால் போடலாம். ஆனால் என்கிட்ட இப்போதைக்கு ஜீரகம் தான் இருக்குது. நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். முறுக்குக்கு மாவு நல்லா பிசைஞ்சாச்சு, உருண்டை பிடிச்சாச்சு. இது நல்லா உரலில் போட்டு செய்கிற அளவு புளியிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ உரல் ரெடி பண்ணுவோம். எண்ணெய் காய்ச்சிப்போம். உரல் எடுத்துக்கிட்டேன். ஸ்டார் தான் எடுத்திருக்கேன். சின்ன கண்ணு உள்ள ஸ்டார் எடுத்திருக்கேன், மெலிசாக வரணுன்றதுக்காக. ஓகேங்களா? முறுக்கு புளியறதுக்கு நான் இப்போ நல்ல ஒரு பால் கவர் இல்லை ஒரு எண்ணெய் கவர் எது வேணால் எடுத்துக்கலாம். இது மாதிரி நான் பால் கவர் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ முறுக்கு இதில் மாவு போட்டுருவோம்.
இப்போ நல்லா எண்ணெய் சூடு வந்துருச்சு. இப்போ முறுக்கு புழிஞ்சிக்கலாம். அழகாக வந்துருச்சு. எண்ணெயில் போட்டுட்டேன். நல்லா கொதிக்குது. ரெண்டாவது போட்டுடுவோம். தான் செய்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம்னு அது மாதிரி. இப்போ இதை நல்லா பெரட்டிப்போம். கொஞ்சம் நல்லா செவக்க விடுவோம். இப்போ நல்லா முறுக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெய் வடிய வச்சுப்போம். மறு முறுக்கு புழிஞ்சு போடலாம். முறுக்கு இப்போ எடுத்துட்டு நல்லா போட்டுட்டேன். முறுக்கு நல்லா சூடாக இருக்குது. முறுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. நல்லா உடையிற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.